மேஷம் ராசி அன்பர்களே இன்பம் துன்பம் இது எல்லாமே கலந்த அனுபவம் தான் வாழ்க்கை பாடம் எல்லோருமே நம்மளோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டத்துல பலவிதமான விதமான கஷ்டத்தையும் சோதனையும் சந்திச்சிருப்போம் அப்படிப்பட்ட காலத்துல மனிதர்களிடம் உதவி கேட்பதை விட அதிகமாக நாம கோவில்கள்ல இருக்கும் இறைவனிடம் நம்மளோட நிலைமையை கூறி ஆறுதல் பெற்று வரும் அந்த வகையில் மேசராசி அன்புகள் எந்த கோவில் சென்று வழிபட்டால் நீங்க முழுமையான பலனையும் நன்மைகளையும் பெற முடியும் எந்த இரவனை எப்படி வழிபட்டால் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலையை அடைய முடியும் இதை பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த பதிவு மேசராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும் அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க நீங்கள் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மேஷம் ராசி சூரிய பகவான் உச்சமடையும் ராசியாக இருக்கு மேசராசியில பிறந்தவங்க எந்த ஒரு காரியத்தையுமே துணிவோடு செய்வீங்க உங்களோட வாழ்க்கையில் நன்மையான பலன்களை பெற நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம் முழுமையாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பலன் கிடைக்காம போயிடும் அது என்ன அப்படிங்கிறது தெரியாமல் போய்டும் மேசராசி இது வந்து ஒரு நெருப்பு ராசியாக பார்க்கப்படுது இந்த ராசியோடைய அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் மேச ராசியில் அஸ்வினி வரணி கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்குது இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் உங்களோட வாழ்க்கையில மேன்மையடைய என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தான் சொல்லியிருக்கோம் முழுமையா பாருங்க மேசம் ராசி நெருப்பு ராசி மற்றும் ஆண் ராசியா பார்க்கப்படுது அதனாலதான் பாருங்க இந்த ராசியில இருக்கக்கூடிய நீங்க எல்லா விஷயத்தையுமே திறமையா செய்வீங்க செவ்வாய் அதிபதியாக இருக்கார் இல்லையா நீங்கள் எல்லா விஷயத்தையுமே ரொம்பவுமே நேர்மையாக செய்வீங்க மற்றவங்களுக்கு துரோகமே செஞ்சால் கூட அதெல்லாம் பெருசாக நினைக்க மாட்டீங்க துரோகம் செஞ்சவங்களுக்கு கூட நன்மை செய்யக்கூடிய ஒரு இயல்பு கொண்டவங்க யாருன்னு கேட்டால் அது மேச ராசி அன்பர்கள் நீங்கள் தான் மேசம் ராசியிலிருந்து மீனம் ராசி வரைக்குமே பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உங்களோட ராசிக்கு அதிபதி யாரு அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும் அவங்களின் ராசிக்குரிய கோவில்களில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்களை உங்களால் கிடைக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளோட ஐதீகமே சொல்லியிருக்கு அப்படி ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது அவங்களோட நட்சத்திரம் ராசி இதெல்லாமே அதோடய சேர்ந்து வந்துடும் நம்மளோட ராசியை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற பலனை நம்மளோட வாழ்க்கையில நம்ம திட்டமிட்டு இறைவினை சரணடைஞ்சா வாழ்க்கையில எல்லா நல்ல பயனையுமே நாம பெற முடியும் இது நிறைய ஜோதிட சாஸ்திர வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க வாழ்க்கையில மிகப்பெரிய தடைகள் வரும்போதும் உங்களுடைய ராசிக்குரிய கோவில் சென்று நீங்க வழிபட்டீங்கன்னா அந்த தடைகளிலிருந்து நீங்க மீண்டு வர முடியும் உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்குரிய கடவுள் யார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வழிபட இந்த பதிவு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் இருக்கும் அந்த வகையில் இந்த மேச ராசிக்கான அதிபதி யாரு அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாரு இதை பத்தி விரிவா பார்க்கலாம் மேச ராசியில அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரத்துல முதல் பாதம் இருக்கு இந்த ராசியின் அதிபதி யாரு நம்ம முதல்லயே பார்த்தோம் செவ்வாய் பகவான் இந்த கிரகத்தின் அதி தேவதை யாருன்னு பார்த்தா முருகப்பெருமான் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இந்த கிரகத்தின் அதி தேவதை முருகன் உங்களுக்கு முருகப்பெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க முருகப்பெருமானின் பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி ஞானத்தையும் வரணி அரச யோகத்தையும் குறிக்கக்கூடியதா பார்க்கப்படுது இந்த ரெண்டு கோலங்கள்லேயும் அருளாசி புரியக்கூடிய ஆண்டவர் யாருன்னு பார்த்தா அருள்மிகு பழனி ஆண்டவர் ராசிக்காரங்க பழனி ஆண்டவரை நெய்தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில எல்லா வளங்களும் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகத்தை பெற முடியும் தீபம் ஏற்றுவதோடு மட்டும் இல்லாமல் செம்பருத்தி உள்ளிட்ட மலர்களை முருகன் திருவடிகளில் சமர்ப்பணம் செஞ்சு நீங்க மனமாற உங்க பிரார்த்தனையை வேண்டிக்கிட்டிங்கன்னா தடைகள் நோய் நொடிகள் இது எல்லாமே நீங்கும் அனைத்து விதத்துலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும் கார்த்திகை மாதம் முருகனுக்கு உகந்த நாட்கள்ல பழனியாண்டவர மேசராசி அன்பர்கள் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா விசேஷமான நல்ல பலன்களை பெற முடியும் பழனிக்கு செல்ல முடியாதவங்க கூட உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கும் முருகன் ஆலயம் சென்று முருகப்பெருமான மனமார வழிபட்டா முழுமையான பலனையுமே நீங்க பெற முடியும் முருகனை முழு நம்பி மனமுருகி வேண்டுனீங்கன்னா மேசராசி அன்பர்கள் நீங்க வேண்டிய வரங்களை பழனியாண்டவர் உங்களுக்கு கொடுப்பார் மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முருகன் வழிபாடு அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடு தவறாம செவ்வாய்கிழமையில முருகன் வழிபாடு நீங்க உங்களோட வீட்டுல செஞ்சாலுமே நல்ல பயன்களை பெற முடியும் இந்த பதிவை பார்த்துட்ருக்கு நீங்கள் உங்களோட சொந்த ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அதனால் என்ன மாற்றங்கள் செய்ய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம் நீங்கள் அந்த ஜோதிட நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்க முடியும் நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில் சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொல்லியிருக்காங்க அதனால தான் உங்களுக்கும் பயன்பெறட்டும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம் சரி வாங்க நாம் இப்போது எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம் அடுத்து ராசி அன்பர்கள் இந்த ஒரு பரிகாரம் செஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இன்னுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும் அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்மளுடைய இந்திய ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தா ஜோதிடத்துல மொத்தம் பனிரெண்டு ராசி இருக்கு மனிதர்கள் எல்லோருமே இந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ள தான் பிறக்கிறோம் பன்னிரெண்டு ராசிகள்லேயும் பிறந்தவங்க ஒவ்வொருவரும் வெவ்வேறு குணஅதிசயம் கொண்டிருக்கிறோம் இந்த பன்னிரெண்டு ராசிகளில் முதலாவதாக வரக்கூடியது தான் இந்த மேசராசி மேச ராசிக்காரங்க தன்மை குறித்தும் அவங்க நல்ல பலன்களை பெறுவதற்கு இந்த பரிகாரம் செஞ்சா என்ன மாதிரியான வாய்ப்புகளை பெற முடியும் இத பத்தி முழுமையான விளக்கத்தையும் வாங்க நம்ம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம் மேசம் ராசி அப்படின்னா என்ன கிடாயாடு அப்படிதான் பொருள்படும் கிடாயாடு நவ கிரகத்தில் செவ்வாய் பகவானுக்குரிய விளங்கா பார்க்கப்படுது செவ்வாய் பகவான் வந்து போர் கிரகமாக இருக்கார் தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சம் நிறைந்த கடவுள் அதனால தான் இந்த ராசிக்காரங்க இயற்கையிலேயே பாருங்கள் நீங்கள் ரொம்பவுமே தைரியம் மற்றும் வீரம் நிறைந்த நபர்களாக மேசராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க உஷ்ண உடலை கொண்டவங்களாகவும் இருப்பீங்க பல நற்பலன்களை அனுபவிக்கும் யோகம் ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கும் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் இன்னுமே உங்களோட வாழ்க்கையில் நன்மைகளை பெற முடியும் மேச ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில பல யோகம் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறணும் அப்படின்னு நினச்சா செவ்வாய்கிழமையில முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வரும் பொழுது இந்த வழிபாடை ஒரு செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லை வார வாரம் வரக்கூடிய செவ்வாய்கிழமையில வழிபாடு செஞ்சால் நன்மைகளை பெற முடியும் மாதத்துல ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது முருகனுக்குரிய விசேஷ தினங்களில் கட்டாயம் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும் நெய் தீபமேற்றி கிருத்திகை சஷ்டி தினங்களில் வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க வேண்டிய நல்ல விஷயம் உடனாக கிடைக்கும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மேஷராசி அன்பர்களின் அதிபதியான செவ்வாய் பகவானின் அருளை பெற்றுத்தரக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது ரத்தம் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைஞ்ச ஒரு விஷயம் வருடத்துக்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ இந்த மேஷராசி அன்பர்கள் இரத்த தானம் செய்வது மிகவும் சிறப்பான ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுது அசிவ உண்பு உணவு இருந்தீங்கன்னா எந்த காரணம் கொண்டும் இந்த மேசராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமையில மட்டும் அசிவ உணவுகளை சாப்பிடாதீங்க பைரவரின் வாகனமாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவு பிஸ்கட் போன்றவற்றை கொடுத்து வந்தாலும் பைரவரின் முழுமையான ஆசையும் மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் வருடத்தில் ஒரு முறையாச்சும் நவகிரகத்தில் செவ்வாய் பகவானுக்கே உரிய தளமாக இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவில் சென்று வைத்தியநாதர் மற்றும் தையல் நாயகி அம்பாவை வழிபட்டு வருவதன் மூலம் மேசராசி அன்பர்கள் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும் இப்போ சொன்னதெல்லாமே உங்களுக்கான பரிகாரம் தாங்க இது எல்லாமே இறை வழிபாடு மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் மூலமே மேசராசி அன்பர்கள் எண்ணற்ற நல்ல பயன்களை பெற முடியும் இயல்பிலேயே மேஷராசி அன்பர்கள் நல்ல ஒரு குணவான்களாக இருப்பீங்க எல்லோருக்குமே உதவக்கூடியவங்களாக இருப்பீங்க தெரியாமல் இத்தனை நாள் செஞ்சிட்டு இருப்பீங்க இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயத்திலிருந்துமே நல்ல பயன்களை பெறக்கூடிய வாய்ப்பு மேசராசி அன்பர்களுக்கு இருக்குது முருகப்பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்கிறதும் முருகப்பெருமாள் ஆலயம் திருப்பணிக்கு நீங்கள் உதவி செய்கிறதும் உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் மேஷம் ராசி ராசி சக்கரத்தில் முதல் ராசியாக வருது இதனால் பாருங்கள் தலைமை பண்பு தன்னம்பிக்கை ஆற்றல் ஆர்வம் உறுதியான நிலைப்பாடு கொண்ட நபர்களாக ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க ராசியின் முக்கிய பண்புகளில் ஒன்று நீங்கள் எல்லா விஷயத்தையுமே ரொம்பவும் திறமையாகவும் ஒழுங்கான முறையிலையும் செஞ்சு முடிப்பீங்க இந்த ராசி நெருப்பின் ராசியாக பார்க்கப்படுது மனதளவில் ரொம்பவுமே சக்தி படுத்தவங்களா ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க உற்சாக உணர்வு எப்பொழுதுமே இருக்கும் சோம்பேறித்தனம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது சுறுசுறுப்பா எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க இந்த மேஷம் ராசி அன்பர்கள் உங்களுடைய மனநிலை அடிக்கடி கொஞ்சம் மாற்றம் பெற்றுகிட்டே இருக்கும் இது நெருப்பு ராசியா பார்க்கப்படுறதுனால தவறான விஷயம் தவறான பேச்சை கேட்டால் உங்களுக்கு உடனடியாக கோபம் வரும் கோபத்தை தட்டி இயல்பு இயற்கையிலேயே ராசி அன்பர்களுக்கு உண்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே கவனமாக செயல்பட்டு முதலிடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுல கவனமா இருப்பீங்க பார்க்குறதுக்கு அமைதியா இருந்தாலுமே கோபம் வந்தால் சாது மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்வது சொல்றதுக்கு போல் உங்களோட கோபம் அதிகமா இருக்கும் மேசராசி நண்பர்கள் எல்லா வகையிலுமே சிறப்பான இயல்பு கொண்டவங்க அப்படிங்கிறதுனால உங்களை சுற்றி எப்பொழுதுமே நண்பர்கள் கூட்டம் அதிகமா இருக்கும் அவங்களோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா கூட முதல்ல தான் வந்து கேட்பாங்க இப்படி எல்லோருக்குமே சிறப்பான நீதி வழங்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும் முருகப்பெருமானின் பரிபூரண அருளம் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேர்களே நன்றி வணக்கம்